அனைவருக்கும் வணக்கம். இது ஆதினி உலகம். நான் ஆதினி. கதை வாசிக்கும் நேரம். இன்று நாம் வாசிக்க இருக்கும் கதை லட்சுமி செய்த தவறு. லட்சுமி எனும் பெண் ஒரு கீரியை வளர்த்து வந்தாள். அந்த கீரி லட்சுமியிடம் அன்பாக நடந்து கொள்ளும். ஒரு நாள் லட்சுமி தன் குழந்தையை வீட்டிலே விட்டுவிட்டு கீரியை காவலுக்கு வைத்துவிட்டு கடைக்கு புறப்பட்டாள். லட்சுமி புறப்பட்டு சென்ற சிறிது நேரத்தில் ஒரு நல்ல பாம்பு அந்த வீட்டிற்குள் நுழைந்தது. இதை கவனித்த கீரி அதனுடன் நீண்ட நேரம் சண்டையிட்டு அதை கொன்று குழந்தையை காப்பாற்றியது. கீரி வாயெல்லாம் இரத்தத்துடன் வாசலில் தன் எஜமானியின் வருகையை நோ எதிர்நோக்கி காத்திருந்தது. லட்சுமி கடையிலிருந்து வீட்டிற்கு திரும்பினாள். வீட்டிற்கு வெளியே வாயில் இரத்தத்துடன் கீரி நின்று கொண்டிருப்பதை பார்த்து அது தன் குழந்தையை கடித்து கொன்றுவிட்டது என்று நினைத்து ஆத்திரத்துடன் வெளியிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கீரியின் மீது போட்டு அதை கொன்றுவிட்டாள். வீட்டிற்குள் நுழைந்தபோது நல்ல பாம்பு இறந்து கிடந்தது. இதை பார்த்து லட்சுமி அதிர்ச்சி அடைந்தாள். இறந்து கிடக்கும் நல்ல பாம்பின் பக்கத்தில் குழந்தை கைகால்களை அசைத்து விளையாடி கொண்டிருந்தது. அவசரப்பட்டு என்ன ஏது என்று யோசிக்காமல் தன் அன்பான கீரியை அவசரப்பட்டு கொன்று விட்டதை நினைத்து அழ ஆரம்பித்தாள் லட்சுமி. நன்றி.